வலி கொண்ட வாழ்க்கையை எதிர்கொள்ள புரூஸ்லீயின் சிந்தனைகள். உன் மனம் ஒன்றுதான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை நீ எவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. உன்னை தூசி என நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போது எல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசியென நினைத்தோம் என்று. ஒரு பலசாலி என்றுமே நம்புவது தன்னம்பிக்கையை மட்டுமே. யாதும் சாத்தியமே உன் மனதில் திடம் இருந்தால், அதை நீ செய்ய உன்னுள் ஒரு துணிவு வந்தால். தோல்வியைக் கண்டு பயப்படாதே. சில வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முயற்சிகளில் தோற்றுப்போவது கூட உனக்கு பெருமையே. உன் மீது நம்பிக்கை இருந்தால் தோல்வி கூட உன்னை நெருங்க பயப்படும். வாழ்க்கை ஒரு போர்க்களம் போன்றது. இதில் பலமானவரோ வேகமானவரோ வெற்றி பெறப் போவதில்லை. தன்னால் முடியும் என்பதை நம்புபவன் வெற்றி பெறுகிறான். எளிமையான வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்யாதீர்கள். கடினமான வாழ்க்கையை எதிர்கொள்ள பலத்தை கேளுங்கள். அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம். குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். ஒரு விஷயத்தைப் பற்றி சிந்திக்க அதிக நேரம் செலவிட்டால் நீங்கள் அதை ஒருபோதும் செய்ய முடியாது. உங்கள் இலக்கை நோக்கி தினமும் ஒரு அடியாவது எடுத்து வையுங்கள். வெற்றி பெற்ற மனிதர்களை பின்பற்றுவதாக எண்ணி அவர்களாகவே மாறிவிடாதீர்கள். உங்களுக்கென தனித்துவம் இருக்கிறது. சுதந்திரமாக உன்னை வெளிப்படுத்திக் கொள்ள நேற்றைய நீ மடிய வேண்டும். பழமையிலிருந்து நீ பாதுகாப்பை பெறுகிறாய். புதுமையின் மூலம் நீ பெருக்கெடுத்து இயங்குவாய். எதைக் கண்டும் பின்வாங்காதீர்கள். சிரிக்க வேண்டிய இடத்தில் சிரியுங்கள். உதிக்க வேண்டிய இடத்தில் உதியுங்கள். குழப்பத்தின் நடுவில் வாய்ப்பு உள்ளது. கற்றுக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்துக் கொள்வது. நீங்கள் உண்மையிலேயே வாழ்க்கையை விரும்புகிறீர்கள் எனில் நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரங்களால் உருவானதே வாழ்க்கை.
விரக்தியடையாமல் நாம் சிலவற்றை சுயமாக செய்ய முடியும் என்பதை அறிந்து கொள்ளவே முடியாது. நாம் பிரச்சனைகள் மூலமாகவே வளர்கிறோம். தவறுகள் எப்போதும் மன்னிக்கப்படக்கூடியவை, அவற்றை ஒப்புக்கொள்ள தைரியம் இருந்தால். வெற்றிகரமான போர் வீரனும் ஒரு சாதாரண மனிதன்தான். உன் எண்ணமே உன்னை உருவாக்குகிறது. நீங்கள் நினைப்பது போல் உங்களை வெளிப்படுத்துங்கள். இன்றும் நான் சாதித்துவிட்டேன் என்று சொல்ல துணிவு இல்லை. நான் இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் கற்றல் எல்லையற்றது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.